மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்மளே ஒரு வீடியோ பேசியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து ஆர்த்தி தரப்புலேருந்து இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெனிஷா வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஜெயம் ரவிக்கும் தனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, எங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சேர வாரி வீசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர், குஷ்புவும் சரி ராதிகா அவர்களும் சரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க தரப்புல இருந்தும் ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு பதிலடி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறதா?
குஷ்புவும் இந்த சுஜாதா உதயகுமார், அதாவது இந்த ஆர்த்தியினுடைய அம்மா, கலா மாஸ்டர், பிருந்தா மாஸ்டர், இதெல்லாம் அவங்களாம் ஒரு கேங். பழைய இந்த பஞ்சான சரந்தனுடைய பையன் பஞ்சு சுப்பு, இவங்கெல்லாம் ஒரு கேங் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக இருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கிறப்ப சிங்கப்பூரில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க ஃபேமிலி அந்த அந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் அப்படி போயிருக்காங்க. அவள் வெக்கேஷன் லீவுக்கு ஆர்த்தியும் கூட போயிருக்கு, அந்த நிகழ்ச்சியில் போயிருக்கு. அப்போ அந்த கலை நிகழ்ச்சியில் ரவி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, அங்கே வந்திருக்கிறார். அப்போ அங்கே போன இடங்கள்ல ரவிக்கும் ஆர்த்திக்கும் ஒரு சின்ன ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. அதை ரெண்டு தரப்புலையும் பேசி, ஜெயம் ரவி தரப்புலேருந்து அவங்க அப்பா வேணாங்கிறார், அந்த திருமணம் வேண்டாம், சினிமா சம்மந்தப்பட்ட திருமணம் வேண்டாம், ஒரு ஃபேமிலி லைஃப் இதாக இருக்குன்ற மாதிரி அவர் வேணாம் அவாய்ட் பண்ணுறார். அவர் அவங்க அப்பாவுடைய லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் கீழிருந்து வந்தவர். அதாவது சென்னை மதுரை திருமங்கலத்தை சொந்தவர் அவர். திருமங்கலத்திலேருந்து சென்னைக்கு நடந்தே வந்திருக்கார். எத்தனை வயசில்? 10-11 வயசில் சினிமா ஆசையில் நடந்தே வந்து டி நகரில் இருக்கக்கூடிய டணால் தங்கவேலனுடைய வீட்டில் போய் நின்றுருக்காரு. ஒரு பையன் ட்ரௌசர் போட்டு, ஏது யாருப்பா என்ன பண்ணால் அந்த மாதிரி திருமங்கலம் அங்கேருந்து வந்துட்டேன் சினிமா ஆசைன்னு அவருக்கு தன்னுடைய குழந்தை மாதிரியே எடுத்து வளர்க்குறாரு. அங்கேயே தான் சாப்பிட்றாரு, அங்கேயே தங்குறாரு, அங்கேயே வளர்க்குறாரு. அப்போ லைஃபுக்கு வந்து ஒரு எடிட்டிங் கற்றுக்க, எடிட்டிங் ஃபீல்டு நல்லா இருக்குன்னு அவர் தான் போய் ஒரு எடிட்டர்கிட்ட ஜாயின் பண்ணி விடுறாரு. அங்கே எடிட்டிங் கற்றுக்கிறாரு. அப்புறம் எடிட்டர் ஆகிறாரு. எடிட்டர் ஆன பிறகு தெலுங்குல ஹிட்டான படங்கள், சூப்பர் டூப்பர் ஹிட்டான விஜயசாந்தியினுடைய ஆக்ஷன் படங்கள், வைஜெயந்தி ஐபிஎஸ், பூ ஒன்று புயலானது, பாரத் பந்தன், பெரிய ஹிட் படங்கள்லாம் தமிழில் வாங்கி டப் பண்ணி, ஒரு எடிட்டராக இருக்கிறதுனால ஈஸியாக டப் பண்ணி இங்கே தமிழுக்கு என்னென்ன சீன்ஸ் தேவைப்படுமோ அதெல்லாம் வச்சு படங்களை இங்கே ரிலீஸ் பண்ணுறாரு. அதில் பெரிய உச்சத்துக்கு போகிறாரு. அப்புறம் திருமணம் பண்ணுறாரு. அவருக்கு 2 குழந்தைங்க, 3 குழந்தைங்க, ரவி, ராஜா, ரோஜான்னு ஒருத்தவங்க. ஒரு அவங்க டாக்டர் டென்டிஸ்டாக இருக்காங்க. இவங்க 3 பேர். ஒருத்தர் டேரக்டர் ஆகுறாரு, ஒருத்தரை வந்து ஹீரோ ஆகுறாரு. இப்படி லைஃப் போகுது. அவர் கம்பெனிலேயே வந்து படத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ரவி ஒரு பெரிய உச்சத்துக்கு போகிறாரு. அழகாக லைஃப் போகுது. ஒரு சினிமாவில் இது வரைக்கும் ரவியினுடைய கெரியரில் பார்ட்டிக்கு போனதோ ஏதாவது ஒரு மற்ற மாதிரி நடிகைகளோட கிசுகிசுவோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டான ஒரு பையன், அப்பா அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஃபேமிலி ஓரியன்டான ஒரு. அந்த நேரத்தில் தான் ரவி காதல் வருது. அப்போ தான் காதல் வருது. ரெண்டு தரப்புலையும் பேசுகிறாங்க. ரவி தரப்பில் வேணான்றாங்க, வேண்டாம் சினிமா சம்மந்தப்பட்ட ஃபேமிலிலேருந்து பொண்ணு எடுக்க வேணாங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து எதிர்ப்பு பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் தரப்புலேருந்தும் குஷ்பு தான் அந்த ரெண்டு குடும்பத்தையும் பேசுகிறாங்க. ரெண்டு குடும்பத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணி பேச வச்சு அப்புறம் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்தும் அவங்க ஒரு 15 வருஷம் எல்லாருக்கும் தெரியும், வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுது, 2 குழந்தைகள் இருக்குது. ஆனால் ரவி பண்ண தப்பு என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, ரவி முழுவதுமாக அவங்களை சார்ந்து இருந்துட்டார். மனைவி ஃபேமிலி சார்ந்து இருந்துட்டார். இண்டிவிஜுவலாக அவர் சில விஷயங்கள் செய்ய முடியாமல் போச்சு. அது ஒரு மேலும் மேலும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு பஸ்டாகி அங்கேருந்து வெளியில் போயிருக்கார். வெளியில் ஆமாம், அங்கே பஸ்டாகி அங்கேருந்து கிளம்பி போகிறார்.
கெனிஷாவுடைய இது
ஒரு மன அமைதியை தேடி போகிறப்ப தான் கெனிஷாவை மீட் பண்ணுறாரு. அங்கே அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு நட்பு ஆகுது, அப்புறம் காதல் ஆகுது. இப்போ பார்த்தா பொது இடங்களில் கூட்டு வர வரைக்கும் வந்துருச்சு. இந்த இந்த இவங்களுடைய ட்ராவல் இதுதான். இப்போ என்னென்னா, ஆர்த்தி போட்ட அந்த ட்வீட்டுக்கு பொதுமக்களும் சரி, ரவியினுடைய ரசிகர்களும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஆட்களும் ஒரு பெரிய அளவில் அதுக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே போகிறப்ப தான் இவங்க செய்கிற தரப்புலேருந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ட்வீட் ஒன்றும் தொடரும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய காலங்கள்லாம் தொடர்ந்து அவங்க இதை பற்றி பேசுவாங்க. ஆனால் பேரை மென்ஷன் பண்ணாமல் அவங்க இப்போ போட்டிருக்கிறாங்க.
இப்போது ஜெயம் ரவி வந்து எனக்கு உடனே விவாகரத்து வேணும்னு கேட்கறதுக்கு காரணமே கெனிஷாவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறது உண்மைதானா சார்?
இல்லை, ஏறக்குறைய அதுதானே இருக்க போகுது. இப்போ ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு லீகலாக டிவோர்ஸ் ஆனால் தானே முடியும். ரவி தரப்புலேருந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டார். ரவி ஓகேங்கிறார் டிவோர்ஸ் கொடுக்குறதுக்கு. ஆர்த்தி தரப்புலேருந்து டிவோர்ஸ் தரமாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்தா அவர் கல்யாணம் பண்ணிடுவார்ன்றதுனால தான்
கல்யாணம் பண்ணிடுவாருன்னு தெரியும். அதனால ஆரம்பத்துலேருந்தே அவங்க டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. இந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ மியூச்சுவல் டிவோர்ஸாக இருந்ததுன்னா இந்நேரம் 3 மாதத்தில் 6 மாதத்தில் ரெண்டு பேரும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மியூச்சுவல் டிவோர்ஸ் இல்லை, ஒரு தரப்பு டிவோர்ஸ் தான் இருக்குது. அப்புறம் நிறைய கவுன்சிலிங் நடக்கும், கேப் கொடுப்பாங்க, டைம் கேப் கொடுப்பாங்க. எப்பவுமே இந்த மாதிரி மியூச்சுவல் இல்லாத டிவோர்ஸாக இருந்துச்சுன்னா கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா டைம் கொடுப்பாங்க. ஒரு 3 மாதம் தனித்தனியாக இருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புடைய குறை நிறைகளை அனலைஸ் பண்ணுங்க, அவங்க மனம் மாறி திருப்பி சேர்ந்துருவாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங் பண்ணுவாங்க. அந்த கவுன்சிலிங்கும் அவங்களுக்கு சரியாக செட் ஆகலை, வேறு வழியே இல்லைன்றதான் கடைசி ஸ்டேஜில் தான் டிவோர்ஸ் கொடுப்பாங்க. இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இவங்க தனியாக இருக்கிறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, இந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கப்ப தான் இவர் இந்த மாதிரி கூட்டு வந்து ஒரு டிக்ளேர் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஆர்த்தி வந்து ட்ரிக்கர் பண்ணுறாரு.
டிக்ளேர் பண்ணுறாரு. கோவத்தில் டிவோர்ஸ் கிடைச்சிரும் நம்மளுக்கு ஈஸியாக
அதாவது நாங்கள் ஒன்றா இருக்கோங்கிறத டிக்ளேர் பண்ணுறாரு, ஆர்த்தி ட்ரிக்கர் பண்ணுறாரு. ரெண்டையும் பார்த்துங்க. அப்போ நீங்கள் கோவப்பட்டால் கொடுத்துருங்க அப்படிங்கிறத அவர் ப்ரூஃப் பண்ணுறாரு. அதாவது ஒரு முக்கியமான ஒரு கல்யாணத்தில் நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா அது பெரிய சர்ச்சையாகும். அது வந்து அந்த ஆர்த்திக ஐஸ்வரி கணேஷ் கல்யாணத்தை காட்டிலும் இந்த இதுதான் பெரிய செய்தியாக
ஹைலைட் ஆகும். சேட்டலைட் சேனல்லாம் வந்துச்சு.
போயிடுச்சு. அப்படிங்கும் போது இது தெரியும், இந்த ஒரு செய்தியாகும், விவாதமாகும், இது ஒரு சர்ச்சையாகுங்கிறது ரவிக்கு தெரியும். தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காரு. ஐஸ்வர்ய கணேஷ் திருமணத்துக்கு 2 பேர் வர்றாங்க. அதை பார்த்ததுக்கு பிறகு மனம் வெதும்பி ஒரு 2 பக்கம் அறிக்கையை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாளே வந்து திருப்பி என்ன நடக்குதுன்னா, முதல் நாள் கல்யாணம், அடுத்த நாள் ரிசப்ஷன். இந்த ரிசப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாடர்ன் வெட்டிங்கில் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் கணேஷாவும் வர்றாங்க. அங்கே ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் இது பண்ணுறாங்க. கையை பிடிச்சி அவர் அழைச்சிட்டு போகிறாரு. அந்த சம்பவங்கள் அடுத்த நாள் பார்த்தாங்க. அது அடுத்த நாள் இந்த ஆர்த்தி வந்த லெட்டருக்கு பிறகு சோசியல் மீடியாவிலையும் சரி, தனிப்பட்ட முறையிலையும் சரி, ஆர்த்தி பக்கம் ஒரு பெரிய அளவில் ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுது. ஒரு 2 குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு தாய் வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க, நட்டாத்தில் வித்துட்டு போயிட்டாரு ரவி, அது பிரச்சனை அங்கே பெண்டிங்கில் இருக்கிறப்ப இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கூட்டம், ஒரு ஆதரவு வந்து ஆர்த்தி பக்கம் டெவலப் ஆகிட்டே போகுது. ஆர்த்திக்கு சப்போர்ட்டாக பார்த்தா சினிமாவில் இருந்து நிறையா வந்து போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. குஷ்பு வந்து அதுக்கு வந்து ஒரு டியூட்டே போடுறாங்க, நீ ஸ்ட்ராங்கான லேடியிலேருந்து மீண்டு வந்துடுவ அப்படின்ற மாதிரி. அப்புறம் 8 மாதத்துக்கு முன்னாடி இவங்க வந்திருக்க பிறகு மனைவியை விட்டுட்டு போனால் வந்து ஆம்பளையே கிடையாது அப்படின்னு அவங்க குஷ்பு போட்டதெல்லாம் வந்து ரீட்வீட் போடுறாங்க. அப்புறம் இவங்க போட்ட அந்த போஸ்ட்டை வந்து ராதிகாவாக இருக்கட்டும், பழைய ஆக்டர் ரகுமானா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அதை வந்து லைக் போடுறாங்க, அதை வந்து ஷேர் பண்ணுறாங்க. சில விஷயங்கள் சில பேர் ஷேர் பண்ணுறாங்க. அப்போ ஆர்த்திக்கு வந்து ஒரு பக்கம் கூடிகிட்டே போகுது. இதை பார்த்த கெனிஷா என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்த்தி பேரை மென்ஷன் பண்ணாமல் ஒரு பதிவு போடுறாங்க. என்னென்னா, ஒரு ஆண் வந்து குழப்பமான மனநிலையில் இருக்கிறப்ப இன்னொரு பெண்ணோட வந்து சேர மாட்டான். ஒரு குழப்பமான ஒரு ஆண் வர்றான்னா அதுக்கு என்ன காரணம்? ஆர்த்தியின் பேரை சொல்லாமல் அந்த பெண் வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் உள்ளவங்க அப்படின்னு யாரையுமே பேரை சொல்லாமல் அந்த ஒரு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை போட்டு, அப்புறம் கெனிஷாவுக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. யாரோ அவங்க ஃப்ரெண்டா, வெல்விஷரா, ஃபாலோவரான்னு தெரியல.
இல்லை ஃபாலோவரான்னு தெரியல.
அந்த போஸ்டரை வந்து இவங்க ஷேர் பண்ணுறாங்க. பிஆர் டீமை வச்சு ஆர்த்தி வந்து அவங்களுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க. பட் உங்களுக்குள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க அப்படின்னு யாரோ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக போட்ட ஒரு போஸ்ட்டையும் வந்து இவங்க எடுத்து போடுறாங்க. போட்ட பிறகு தான் இப்போ ஆர்த்தி போட்ட போஸ்ட்டுக்கு இது இவங்க தரப்புலேருந்து போடுறாங்க. கொஞ்ச நாளில் ஆர்த்தியினுடைய இந்த இதெல்லாம் நாடகம்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு யாரோ அவங்க சைட்லேருந்து ஒரு வெல்விஷரோ ஃப்ரெண்டோ ஃபாலோவர்ஸோ போடுறத வந்து அதையும் கெனிஷா ஷேர் பண்ணுறாங்க. கெனிஷா திருப்பி இதை பற்றி பேச ஆரம்பிச்சதுலேருந்து என்னன்னா, அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி போக போகுதுங்கிறது ஒரு சர்ச்சையாக தான் இருக்குது. இப்போ
இப்போது இவர் ஆர்த்தி கிட்ட இது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், ஒரு முக்கியமான நடிகர் தயாரிப்பாளருடைய மகன் தான் முதன் முதல்ல கெனிஷாவை வந்து இவருக்கு அறிமுகம் செய்து வைத்தார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் கூட போயிருக்கு.
ஆமாம், ஒரு ஆல்பம் ஒன்று போட்டாங்க. அந்த ஆல்பத்தை வந்து அந்த ஆல்பமுடைய ரிலீஸ்க்கு எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு மியூச்சுவலாக ஒரு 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 ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க, ஒரு ஹாய் ஹலோ ஃப்ரெண்டாக வந்திருக்காங்க. ஒரு சிங்கர், இவர் ஒரு ஆக்டர், அவ்வளோதான். ஆனால் இந்த பிரச்சனை பஸ்ட் ஆகி வெளியில் வந்த பிறகு தான் அவங்க சம்மந்தமாக இவர் ஒரு ஹீலிங் சென்டர் வச்சுருக்கிறாங்க அப்படின்றப்ப அதை சம்மந்தமாக அங்கே போகிறப்ப தான் ரொம்ப அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கமாக இருக்குது.
இப்போ அறிமுகப்படுத்திய நடிகரை வந்து இப்போ போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே சோசியல் மீடியாவில்.
இல்லை, அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஒரு கேஷுவலாக ஒரு மீட்டிங்கில் 4 பேர் இருக்கிறோம். அப்போ 4 பேர் எப்போ அந்த மேடையில் எல்லாரும் தான் இருந்தாங்க, ஏன் ரவி மட்டும் போய் மாட்டினார்னு சொல்லுங்கள். அப்படி பார்க்கணும்ல. அந்த மேடையில் அறிமுகப்படுத்திய அந்த நடிகரும் இருக்கிறாரு, அவர் கூட இன்னொரு நடிகரும் இருக்கிறாரு, எல்லாரும் அந்த மேடையில் இருக்கிறாங்க, அந்த ஆல்பத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு ரொம்ப வருஷம் ஒன்றா இருந்திருக்காங்க ஆர்த்தியும் ரவியும்.
அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அப்போ இவங்க தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, கெனிஷானால தான் எங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஆர்த்தி தரப்புலேருந்து மறைமுகமாக சொல்ல வர்றாங்க. ஆனால் அவர் தரப்புல சொல்கிறாரு, இங்கே பிரச்சனைக்கு பிறகுதான் கெனிஷா கூட நெருக்கமானதுங்க மாதிரி அங்கே போகுது.
இங்கே எனக்கு என்னோட லைஃப் வந்து இந்த புது புது அர்த்தங்கள் ரகுமான் மாதிரி என்னை போட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அதனால் நான் இந்த ஹீலிங் சென்டர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் உங்க முன்னாடியே நிற்கிறேன். பல பேரோட உயிரை காப்பாற்றிருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுமா அவங்கள பற்றி அப்படின்ற மாதிரிலாம்
அவர் பத்திரிகையாளரை நோக்கி ஜெயம் ரவி அடுக்கடுக்கான விஷயங்களை வச்சார்.
வச்சாரு.
அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுமா, அவங்க யார் தெரியுமா, எத்தனை உயிரை காப்பாற்றிருக்காங்க, எத்தனை பேர் ஹீல் பண்ணிருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற ரவியை ஹீல் பண்ணியிருக்காங்க போல, அதனால அவர் சொல்கிறாரு.
இப்போ வந்து அவங்க ஏற்கனவே திருமணமானவங்கன்ற மாதிரி செய்திலாம் வருது, அது உண்மையா பொய்யா? அது என்ன செய்தி?
இல்லை, அந்த பர்சனல் நமக்கு தெரியலை, அது இருந்தாலும் அவசியமும் கிடையாது. அவங்க யார் திருமணம் பண்ணியிருந்தாங்களா இல்லை அது என்னங்கிறது தெரியல, அது நம்ம அவசியமும் கிடையாது. பட் இந்த இப்போ ரவியே இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சினிமா நடிகர் ஜெயம் ரவியே இல்லாமல் வேற ஒரு ஆளாக இருந்தால் இவ்வளோ இஷ்யூ நம்ம பேசியிருக்கவே மாட்டோமே.
பயங்கர வெஸ்டர்ன் டைப்பான டைப் அவங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கெனிஷா பயங்கர வெஸ்டர்ன் டைப்பு
ஆமாம், அவங்க பேசிக்காக வந்து அவங்க வந்து ஒரு Anglo Indian, African Indian mixed breed. அவங்க அப்பா வந்து தமிழ், அப்பா அம்மா வந்து ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரியை சேர்ந்தவங்க, ஒரு மிக்ஸ்டு பிரீட் தான் அவங்க. இங்கே இருந்து இப்போ தமிழ்நாட்டில் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க, அப்புறம் பெங்களூரில் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு கோவாவில் போயிட்டு இந்த டிஜே மாதிரி இந்த பப்பு இப்போல்லாம் கொஞ்சம் இதை ராப் சாங் பாடுறது, கோவாவுடைய கல்ச்சர் தெரியுமில்ல உங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு கல்ச்சர்லாம் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
தெரியும்.
அதே மாதிரி ஒரு மெடிடேஷன் சென்டரு, ஹீலிங் சென்டரு, இந்த மாதிரியான தெரப்பிலாம் கொடுக்குற வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு டைப் ஆஃப் லைஃப்பில் அங்கே இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அது அந்த லைஃப் ஒரு பிடிச்சி இருக்குது, தெரியாமல் இல்லையே. அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து ரவிக்கு தெரியாமல் இருக்குமா? நம்மளே உட்காந்து பேசுகிறப்ப அவர் அவங்க கோவாவில் போய் அவங்க லைஃப் ஸ்டைலை பார்க்காம இருந்திருப்பா, தெரியாமல் இருந்திருக்குமா? அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் பண்ணுறாரு, அவ்வளோதான். ஆனால் என்னன்னா லீகலாக டிவோர்ஸ் வாங்கிட்டு பண்ணிட்டாங்கன்னா அது பிரச்சனையே இல்லை.
எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, அவ்வளோ பயங்கரமான வெஸ்டர்னாக இருக்கிறவங்க வந்து சாரிலாம் கட்டிட்டு இவருக்காக வந்து அப்படியே ட்ரெடிஷ்னலாக மாறிட்டாங்களே, இது அடுத்த மூவான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ரவிக்காக மாறிட்டாருங்களா?
முதல் நாள் கல்யாணத்துல நீங்கள் சேரியோட பார்த்துருப்பீங்க, அடுத்த நாள் ரிசப்ஷனில் பார்த்தீங்களா?
ஆமாம்,
அது அவர் கல்யாணத்துக்கு போகிறப்ப அது வந்து மேரேஜ் ட்ரெஸ்ஸுங்கிறது இப்போ எல்லாரையும் போட ஆரம்பிச்சாங்க. இப்போ கல்யாணத்துக்கு போகிறப்ப ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு போகிறது இப்போ ஒரு ஃபேஷனாக இருக்குது. அதனால் ஒரு போட்டு போகிறாங்க. அவங்க எப்பயுமே சேரியோடு தான் இருக்கிறாங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் அங்கே ரைட்டு, ரவிக்காக இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னை மாற்றி கொண்டார்கள், ட்ரெஸ்ஸோட சேரியோடு தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். முதல் நாள் வந்து கல்யாணத்துக்கு அவர் பட்டி வயசுட்டு வர்றாரு, இவங்க ஒரு சேரீ கட்டிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் அவர் கோட் ஷூட் போட்டுறாங்க, இவங்க ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுறாங்க. அதுக்கும் நம்ம மீடியா குரூப்லாம் போய் வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
வழியே விடல சார். ஃபுல் அங்கே வர்ற பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் முன்னாடி வந்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு பூரா அந்த கெனிஷாவை மட்டும்தான் முன்னாடி
கெனிஷா ரவியை தான் சுற்றி சுற்றி ஒரு 200 கேமரா இருக்கும் அந்த கல்யாண வீட்டில், அவ்வளோ கூட்டம்.
பொண்ணை விட்டுட்டாங்க சார், கல்யாணம் பொண்ணு.
பொண்ணுட்டாங்க, பொண்ணோட அப்பா அங்கே நிற்கிறா, ஏன்டா டேய் நான் பல கோடி போட்டு கல்யாணம் பண்ணுறேன், நீங்கள் வந்து இங்கே ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துட்டு இருக்காரு அங்கே ஷாக் ஆகி. இப்போ எல்லாமே இப்போ சொல்கிறப்ப எப்படி சொல்லுவாங்க, ஐஸ்வரி கணேஷ் வீட்டு கல்யாணத்தில் ரவி கணேஷா, இப்படி தானே வருது.
அப்படிங்கும்போது நான் கல்யாணம் பண்ணால் நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய மைண்ட் வாய்ஸாக இருக்கும். இப்போ என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சேரீங்கிறது கல்யாணத்துக்காக கட்டின விஷயங்கள். அடுத்தடுத்த நாள் அவங்களுடைய காஸ்டியூம்ஸ்லாம் பார்த்தீங்கல்ல.
சரி, நான் கடைசியாக ஒரு கேள்வி என்னென்னா, நான் ஜெயம் ரவி ஒரு தவறு செஞ்சுட்டாருன்னு தான் நான் நினைப்பேன். ஏன் தெரியுங்களா? இப்போ ஆர்த்திக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ வந்து பதிலுக்கு நான் உனக்கு எப்படி டிவோர்ஸ் கொடுக்குறேன் பாரு, நீ எப்படின்னு சொல்லிட்டு அவரே போய் வாண்டடாக மாட்டின மாதிரி இருக்குல்ல சார் இது.
இல்லை, இது என்னன்னா, அவங்க இந்த மாதிரி ட்ரிக்கர் ஆகி எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ரவியுடைய பிளான்.
அது ட்ரிகராக மாறிடுச்சு. அது
ட்ரிக்கர் ஆகட்டும் தான் பண்ணுறாரு. பொது இடங்கள்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, அது ஆணோ பெண்ணோ தான் பிடித்த வாழ்ந்த காதலியோ மனைவியோ வேறொரு ஆள் அந்த இடத்துல இருக்கிறத பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்படிங்கும் போது அந்த நிகழ்ச்சியில் அதுக்கு முன்னாடி நடந்த ஐசரி கணேசனுடைய நிகழ்ச்சியில் பல நிகழ்ச்சிகள்ல ஆர்த்தி கணேஷ் வந்து போயிருப்பாங்க.
ஆமாம், சேம் கப்புள்ஸு.
அதே இடத்துல வேற ஒரு ஆள் அவங்க அப்படியே வச்சு பார்ப்பாங்க.
அது வந்து இன்னும் மென்டலி வந்து ரொம்ப டிஸ்டர்பிங் ஆகிடும்.
ஆமாம், மிகப்பெரிய அளவில் ஒரு இதாக இருக்கும். அதை பார்க்க பார்க்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வேதனை தான் இருக்கும். அப்போ இதை கோவப்பட்டு அவங்க கொடுத்துருவாங்க
வேணாம்மா டிவோர்ஸ் கொடுத்துருமா, நம்மளுக்கு எதுக்குமா அப்படின்னு ஃபேமிலி லெவலில் சொல்லுவாங்க.
அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க, தனக்கு கோவப்பட்டு. ஆனால் இப்போ அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா இன்னும் அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான்
ஏன்னா நீங்கள் கொடுத்தா தானே நீ போய் இதாக இருப்ப, லீகலாக பண்ணுவேன், கொடுக்காம தான் என்ன பண்ணுவ, அவனை எப்படி நீங்கள் திருமணம் பண்ண விடுறேன் அப்படின்ற ஒரு கோபம் உங்களுக்கு வரும். இப்போ அதைத்தான் அவங்க செய்ய போகிறாங்களோங்கிறது தான் இப்போ இருக்குது. ரவி ஒரு பிளான் போடுறாரு, அது வேற மாதிரி உடைக்கிற மாதிரி அவங்க சிம்பத்தி அதை கரெக்டாக வச்சு அடிச்சிட்டாங்க.
அதை உடைக்கிற மாதிரி.
அதுதான் கணேசன் சொல்கிறாங்க, பின்னாடி ஒரு பிஆர் டீம் வச்சுட்டு அவங்கள சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது அப்படி இப்படின்னு அவங்க தரப்புல இருந்து வைக்கிறாங்க. இது எப்படியோ முதல் நாள் நடந்த சம்பவத்தோட முடிச்சிருக்கலாம், அந்த கல்யாணத்தோட முடிச்சிருக்கலாம். அடுத்த நாளும் இவர் அந்த ரிசப்ஷனுக்கு வந்தது, அடுத்த நாள் இவங்க மாறி மாறி ட்விட்டு போட்டது அப்படிங்கிறதான் இந்த பிரச்சனை மேலும் மேலும் போயிட்டே இருக்கு.
இவங்க எப்படியே இருந்தால் கூட அவருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை சார். நிறைய பேர் வந்து அவங்க ஏற்கனவே கோவாலே அவங்க மாலைலாம் மாற்றிட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் தடுத்தாலும் சரி அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரிங்கு கூட மாற்றிக்கலாம். இதெல்லாம் உண்மை தானா சார்?
இல்லை, இன்னைக்கு லிவிங் லைஃப்ங்கிறது இன்னைக்கு நார்மலாகிடுச்சு. செலிபிரிட்டின்னு இல்லை, இன்னைக்கு லிவிங் லைஃப்ங்கிறது சாதாரண ஆளுங்களே இன்னைக்கு லிவிங் லைஃப்பில் இருக்காங்க. நிறையா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் லிவிங்கில் இருக்காங்க.
நிறைய பேர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் கல்யாணமே பண்ணுறாங்க.
ஆமாம், கல்யாணம் பண்ணிக்கலாம். அது இந்தியாவில் வந்துருச்சு. மீடியாவில் ஒரு பையன், இன்னொரு பையன், ரெண்டு பேரும் லிவிங்கில் இருந்தாங்க. அவன் ரெண்டு பேருக்குள்ளே பிடிக்கல, அப்புறம் ரெண்டு பேரும் வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நிறைய சம்பவங்கள் சொல்லலாம் அந்த மாதிரி. மீடியாவாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், ஐடி இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், நிறைய நடக்குது இல்லை. இப்போ கல்யாணம்ங்கிறது ஒரு ஒரு லீகல் தான். லீகல் இல்லாமல் அவங்களுக்கு லிவிங்கை எதிர்த்து போயிட்டாங்கன்னா யார் கேட்க போகிறா? இவங்க டிவோர்ஸே கொடுக்காட்டியும் அவங்க லிவிங்கில் வாழ்ந்துட்டே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதை தான் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணேன்.
அது ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது.
அப்போ வந்து இது வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு மன வேதனை கொடுக்கக்கூடிய விஷயம். இது ரெண்டு பேரும் பேசி சுமூத்தாக இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு மீதி இருக்க வாழ்க்கையை அவங்க வாழ்கிறது தான் சரியான வாழ்க்கையாக இருக்கும்.
ரவி சார் வந்து நம்ம வீடியோ பார்க்குறாருங்கிற மாதிரி செய்தியும் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக தான் போகும். இதை பார்த்துட்டாவது இது வேண்டாம், நம்ம வந்து வேற ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டு இருக்கோம்.
இல்லை, இது இல்லை என்னன்னா நம்ம என்னன்னா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு இதுக்கு மேலே ஒரு வாழ்க்கை இருக்குது. ரவி இன்னைக்கு குழந்தைகளுக்காக வாழ்க்கை, அவங்க வாழ்க்கை இருக்குது சார்.
குழந்தைகளுக்காக.
குழந்தைகள் வாழ்க்கையை விட்டுருங்க, அது ரெண்டாவது பார்த்துக்கலாம். அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, ஆர்த்திக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, ரவிக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை வாழணும், மீதி இருக்க வாழ்க்கையை. இந்த மாதிரியான பிரச்சனையோடு வாழ்கிறப்ப அவங்களுடைய கேரியரை பாதிக்கும், கேரியரே போயிடும்.
ரெண்டு பேரும் மன அழுத்தமும் வந்துடும்.
சினிமா கேரியர்லேயே நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ இது ரெண்டு பேரும் சுமூகமாக பேசி குழந்தைகளோட எதிர்காலத்தை யோசித்து காம்ப்ரமைஸ் பண்ணி இதை கூலாக அடுத்த மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையை கூலாக லைஃப்பை கொண்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப சுமூத்தாக இருக்கும்.
நன்றி சார். இது இன்னும் எங்கே போக போகுதுன்னே தெரியல. இன்னும் தீவிரமாக வலைதளங்களில் வந்து ரெண்டு பேருக்குள்ள மோதல் அதிகமாகிட்டே போகுது. ஒரு பக்கம் ஆர்த்திக்கும் கெனிஷாக்கும் மெயின் ஸ்ட்ரீம்லேயே போயிடுச்சு.
வலைதளங்கள் இல்லை, மெயின் ஸ்ட்ரீமே போயிடுச்சு.
இது வந்து அமைதியாக முடியணுன்றதான் நம்மளுடைய இது. அடுத்த அப்டேட் என்ன வரப்போகுதுன்னு எனக்கே தெரியாமல் நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.